ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு வந்து சுபத்துவ பாவத்துவ நிரூபண அமைப்புல திருமண பொருத்தத்தின் இன்றைய அவல நிலை. இதைத்தான் நான் குறிப்பிட போறேங்க. ஜோதிடம் வளராத போது ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்த அந்த அமைப்புல பத்து பொருத்தம் உள்ள வந்துச்சு. இதை வந்து அபத்த நூலான காலப்பிரகாசிகால உள்ள அதுலயே இருக்குதுங்க. இப்ப ஜோதிடமே தெரிய வேணாம். ஒரு பொதுவாகவே ஒருத்தரை போல் ஒருத்தர் உண்டா? தந்தையை போல் பிள்ளை இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. ஒரு பிறவி அவங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும் கண்டிப்பா. தாயை போல பிள்ளை இருந்தாலும் தந்தையை போல பிள்ளை இருந்தாலும் எல்லா வகையிலும் அவங்க ஒத்து போக மாட்டாங்க. இப்படிலாம் இருக்குது. அப்ப தனித்தனியா ஒரே நேரத்துல பிறந்தவங்களுக்கு ஆஹ் இப்படித்தான் திருமண வாழ்வு அமையும் அப்படிங்கிற அமைப்பை பரந்த உலகில் இருக்கக்கூடிய அனைத்து பேர்களையும் இந்த நட்சத்திரத்தோட அடக்கினா என்னங்க அர்த்தம்? பிராக்டிக்கலா யோசிங்க, கிடையவே கிடையாது. அப்ப தனிப்பட்ட அமைப்புல தான் நம்ம பார்க்கணும். பத்து பொருத்தம்ங்கிறது வந்து அறிவுக்கு புறம்பானது என்பதை உறு உறுதியாக இதுல பதிவு செய்கிறேன். இதை வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு. குருஜையா இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லும் பொழுது அது வந்து அது இல்லைங்கிறத இப்போ உணர்ந்துட்டாங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நபர்கள் அதுல இருந்து வெளியே வரல. இப்ப நான் இருக்கக்கூடிய மதுரையிலே நிறைய பேர் இதைத்தான் பாக்குறாங்க, பத்து பொருத்தம் அமைப்பை தான் பாக்குறாங்க. சில நபர் இரட்டை கொள்கையா இருக்காரு. ஒரு ஜோதிடர் கூட ஆஹ் என்ன சொல்லியிருக்காரு, பத்து பொருத்தம் முதல்ல இல்லைன்னு, பத்து பொருத்தம் இல்லைன்னு குதிச்சு எழுந்தாங்க ரொம்ப பேரு. கடைசியில பாத்தீங்கன்னா பத்து பொருத்தம் இருக்குது, யார் அதை மட்டும் பாக்குறது, அதை பார்த்துட்டு அப்புறம் அனுகூல பொருத்தம் பார்க்கணும். என்ன ஒரு வேடிக்கையான பேச்சு பாருங்க. அப்படி அப்படி பார்க்கறதும் கிடையாதுங்க, கண்டிப்பா கிடையாது. அனுகூல பொருத்தத்துல எல்லாமே இருக்குது, அப்புறம் என்ன பத்து பொருத்தம் அதுனா நுழைவாயிலா? நான் கேட்டான்னு கேட்கிறேன். அல்லது அது அட்மினா? இப்போ ஒரு ஒரு பதிவு போடுறோம், ஒரு அட்மின் பார்த்து தானே நம்மளுடைய பதிவுகளை வந்து அப்லோடு பண்றாங்க. அது மாதிரி அந்த அனுகூல பொருத்தத்துக்கு பத்து பொருத்தம் அட்மினா? அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஆக இப்ப சமீபத்துல நான் இரண்டு நாள்ல உள்ள அனுபவங்கள் ஒரு நாலஞ்சு திருமண பொருத்தம் அமைப்பு போட்டு கொடுத்தாங்க. சுபத்துவ பாவத்துவப்படி திருமணம்ங்கிறது வந்து எந்த வயசுல செய்யணும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கணக்கு இருக்குது. அவயோக தசாபுத்திகள் வரக்கூடாது, ஆறு எட்டு வரக்கூடாது, அதுலயும் விதிகள் இருக்கு. ஆறு எட்டு ராசிகளை சேர்த்தா அங்கே லக்கணங்கள் ஒற்றுமையா இருக்கலாம், சுக்கிரன் கெட்டு போகாம இருக்கலாம், தசாபுத்திகள் நல்லபடியா வரலாம். அப்படி இருக்கும்போது சேர்க்கலாம். விதி விதி விலக்கு உண்டு. ஒரே குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி பார்க்கக்கூடாது, எதுவுமே ஜோதிடம் புலப்படாது. இதுலதான் திருமண பொருத்தத்துல வாழ்க்கை தரம் இருக்கு. அதை தான் குருஜோயா மாநாட்டில் நான் சொன்னேன். வாழ்க்கை தரம்ங்கிறது வேற, திருமண பொருத்தம் வேற. ஒரு அன்றாடம் காட்சிக்கு திருமணம் நடக்கும், கோடீஸ்வரனுக்கு திருமணம் நடக்கும். ரெண்டு பேரும் எப்படி வாழ்றாங்கிறதுல அதுல வித்தியாசம் இருக்குல்ல. கண்டிப்பா குடிசையில வாழ்றவன் சந்தோஷமா இருப்பான், கோபுரத்தை நல்லா மாளிகை வீட்டுல வசிக்கிறவன் தினம் சண்டை சத்திரமா இருப்பான் பாருங்க. அப்படிலாம் அதான திருமணத்தோட தரம் இப்படிலாம் சொல்லிடலாம். இதுல இந்த ரெண்டு மூணு நாளா ஒரு நாலஞ்சு பேர் பாருங்க, நீங்க சொல்லிட்டீங்க ரச்சு இல்லைன்னு தட்டி விட்டாங்க அப்படின்னு.
அப்ப ஒரே வார்த்தையில அந்த பொண்ணு உங்களுக்கு இல்லைங்க, அந்த மாப்பிள்ளை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடுறேன். சொல்லிட்டு என்ன இது ஏன் இப்படி நடக்குது, அது ஒரு புறம் விதின்னு இருந்தாலுமே இதை நம்ம வந்து சொல்லி ஆகணும்ல அப்படிங்கிற அமைப்புல வர்ற கயறு பொருத்தம், அதைத்தான் ரச்சுங்கிறாங்க. நல்ல வேளை ரச்சுன்னா மாங்கல்ய கயறுன்னா அந்த மாங்கல்யம் தானே, மாங்கல்யத்தை தான் நாங்க ரச்சுங்கிறோம்னா சொன்னாங்களே, அந்த விளக்கம் சொன்னாலே நம்ம தடுமாறணும், ரச்சுனா என்னடா அப்படிங்கிற மாதிரி. இந்த நட்சத்திர அமைப்புல வர்றதாங்க. சரி, அது வந்து அந்த ரஜ் சரி இந்த ரஜ்ஜுங்கிறது மாங்கல்யம். ஓகே, ஒரு பெண்ணுக்கு மாங்கல்யம் நிலைத்து நிக்க நிக்கணும் தான் எல்லாரும் விரும்புவோம். அதுக்கு என்ன அமைப்பு இந்த ரஜ்ஜு பொருத்தமா? அப்ப கணவன் திருமணமாகி ரெண்டே வருடங்கள் தான் வாழ்ந்தவர்கள் ஜாதகத்துல ரஜ்ஜு இருக்கத்தான் செய்யுது. அந்த அம்மா மாங்கல்யத்தை முதல் மாங்கல்யத்தை கலட்டிட்டு ரெண்டாவது மாங்கல்யம் அணிஞ்சுக்கிறாங்க. அதை முதல் மாங்கல்யம் விபத் அவர் முதல் கணவர் விவாகரத்தாவோ மரணம் அடைஞ்சிரா வச்சுங்களேன், அந்த மாங்கல்யம் அதோட போயிருதுல்ல. அப்ப இங்க ரச்சு இருக்குல்ல, தொடர்ந்து இருக்கணும்ல, யோசிச்சு பாருங்க. இரண்டாவது மாங்கல்யம் அப்புறம் போடுது, அது வேற மாங்கல்யம் தானே அப்படிங்கிற அமைப்புல, அது வேற பெண்ணுடைய ஜாதகம் தானே, அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அப்ப அந்த ரஜ்ஜுங்கிறது வந்து மாங்கல்யம் அப்படின்னு வந்தோம்னா இப்படிலாம் நம்ம பார்க்கக்கூடாது. இதுக்கு தான் எப்படி பார்க்கணும்னா அனுகூல பொருத்தம். இப்ப பெண்ணுக்கு மாங்கல்யம்னா ஆணுக்கு வந்து அவர் ரொம்ப நாள் இருக்கணும். பெண்ணுக்கு தெளிவாக தானே சொல்றேன், பெண்ணுக்கு மாங்கல்யம் ரொம்ப நாளா இருக்கணும்னா கணவன் ஆயுளோட இருக்கணும். அப்ப எப்படி பார்க்கணும்? கணவன் ஜாதகத்தை எடுக்கும் பொழுது லக்கணம் நல்லா இருக்கு. ஒரு ஆளுக்கு எப்ப அதிக ஆயுள் இருக்கும்? லக்கணம் நல்லபடியா இருக்கணும். லக்கணத்தை கெட்ட கிரகம் பார்க்கக்கூடாது. ஆஹ் ராசி நல்லா இருக்கணும். ராசி அதிபதி எந்த கெட்ட கிரகம் பார்க்கக்கூடாது. சுபக்கிரகங்களை பார்த்தா மேன்மை. ஆயுளை கொடுக்கக்கூடிய சனி பகவான் வந்து சுபத்தன்மையோட இருக்கணும், பாவத்தன்மை அடையக்கூடாது. எட்டாம் இடமும் வலிமையா சுபத்தன்மையா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். எட்டாம் அதிபதி நல்லா இருந்தாருன்னா தொண்ணூறு வயசு வரை இருப்பாரு. அப்புறம் ரச்சு இங்க இங்க வந்து கூட எப்படி வரும்? அதைத்தான் நம்ம பார்க்கணும். நிழலத்தை நிஜத்தை நிஜத்தை தான் பார்க்கணும், நிழலை பார்க்கக்கூடாது. அப்ப உண்மையிலே அப்படி பார்த்துடலாம். ஏன் இதே பெண் ஜாதகத்தை பார்க்கலாமே? ஏழாம் இடம் ஏழாம் இடம் பாவத்தன்மை இல்லாம இருந்து ஏழாம் அதிபதி நல்லபடியா இருந்தாருன்னா, சுக்கிரன் கெட்டு போகாம இருந்து ராசிக்கு ஏழாம் அதிபதி நல்லபடியா இருந்தாருன்னா குடும்பஸ்தானம் மெயினான விஷயம் இல்லையா? அந்த இடத்துல நல்ல அமைப்புகள் இருந்து ராசிக்கு இரண்டாம் இடம் நல்லா இருந்தா கணவனே இவருக்கு ரொம்ப நாள் இவரோட சேர்ந்து வாழ்வாள்னு பார்க்கலாம்ல. இப்படி பார்க்காம நான் எல்லாத்தையும் தான் பார்க்கிறேன், ஆனாலும் இன்னும் அந்த பத்து பொருத்தம் வந்து ஆஹ் முழுவதுமே செயலிழந்து போகவில்லை அப்படிங்கும்போது இது ரெண்டு மூணு அனுபவங்கள் நல்லா பார்த்து அமைப்பா இருக்குங்க. அப்ப ரஜ சரியில்லைன்னு இன்னொரு ஜோசியர் சொல்லிட்டாரு அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னாங்க. அவங்க நம்ம என்ன செய்ய முடியும்? அப்ப ஒண்ணும் நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு வருடத்துக்குள்ள ஒரு ஆறு மாசத்துக்குள்ள நடக்கும்னு சொல்லியிருக்கல தசாபுத்திப்படி, அது மாதிரி இதெல்லாம் குளறுபடிகள் வந்துதான் போகும். உறுதியை நல்லபடியாக அமைப்பு வருமுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறாங்க. அப்ப திருமணம் பொருத்தம்னா எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். திருமணம் நடந்து நடந்துரும் அப்படின்னு சொல்லி அனுப்புறது இல்லை. அதோட குணங்கள் எப்படி இருப்பாரு, சம்பாத்தியக்காரரா எல்லாமே சொல்லலாம். படித்த மனைவியா, படித்த கணவனா, வெளியூர்ல இருந்து வருவாங்களா, திசையெல்லாம் சொல்ல முடியாது, வெளியூர்ல இருந்து வருவாங்களான்னு சொல்லிடலாம். இப்படிலாம் அமைப்புலாம் இருக்குங்க. அதை நோக்கி தான் நம்ம திருமண பொருத்தம் சொல்லணும். இதெல்லாம் எதில் சொல்றேன்? குருஜி ஐயா அவர்களுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் பார்க்கிறேன். லக்கணம் சுபத்துவமா இருக்கா பாவத்துவமா இருக்கா, ராசி சுபத்துவமா இருக்கா பாவத்துவமா இருக்கா, ஏழாம் இடம் எப்படி இருக்கு, சுபத்துவமா இருக்கா பாவத்துவமா இருக்கா, ஆயுள் வேணும்ல ரெண்டு பேருக்கும் எட்டாம் இடம் எப்படி இருக்கு, சுபத்துவமா பாவத்துவமா, சுக்கிரன் சுபத்துவமா இருக்காரா பாவத்துவமா இருக்காரா, இல்லற மூணாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி சுபத்துவமா இருக்கா சுபத்துவம் பாவத்துவமா இருக்கா, குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, இப்படி எல்லாம் பார்த்து தசாபுத்தி அமைப்புலையும் பார்த்த பார்த்தோம்னா ஆள் கிளியரா நம்ம சொல்லிடலாம். அதான் திருமண பொருத்தம். இப்ப இங்க அனுகூல பொருத்தம் நல்லபடியா இருக்கும்போது அந்த பத்து பொருத்தத்துக்கு நம்ம போக வேண்டியதில்லை. அப்ப பத்து பொருத்தம் குழப்பத்தான் செய்யணும், அது வந்து வழிகாட்டாது அப்படிங்கிறத சொல்றாங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இதை போல திருமண பொருத்தம் மறுபடியும் அந்த ப பத்து பொருத்தம் சொல்றாங்கல்ல, ஒவ்வொரு பொருத்தத்துக்கும் விளக்கத்தை நான் கொடுக்குறேன், தெளிவாக கொடுப்பேன். அது போக உங்களுக்கு தேவையான விஷயங்கள், குடும்பம், குடும்பம் அமைகிறது, கல்வி, உயர்கல்வி, வெளிநாடு செல்லுதல், திருமணம், இரண்டாம் திருமணம், வேலையா தொழிலா, வெளிநாட்டு பயணங்கள், திடீர் அதிர்ஷ்ட அமைப்பு, இப்படிப்பட்ட விஷயங்கள் உள்ள வீடியோக்கள் நிறையா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கலாம். ஷேர் பண்ணீங்கன்னா நீங்கள் மட்டும் இல்லை, உறவினர்கள் எல்லாரும் பார்த்து பலன்களை கேட்டறிய அது ஒரு வாய்ப்பாக அமையும். தனிப்பட்ட முறை ஜாதக பலன் வேண்டினா இந்த திரையில இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு கட்டண முறையில் பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்த பயனுள்ள வீடியோவை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.